உறுப்பினருள் ஒருவனான ஒடிசியஸ் அல்லது யுலிசியஸ் தன் நாடு திரும்பும் வழியில் கண்ட மயிர்கூச்செறிவிக்கும் நிகழ்ச்சிகளை கூறுவது. இவ்விரு நூல்களும் இந்திய நாட்டின் இராமாயண மகாபாரதங்கள் போன்ற சிறப்புடையவை. ஹோமரின் காவியம் 12 அசைகளையுடைய அடிகளானதாய் உயிரும் அமைதியும் பெருமிதமும் கொண்ட நடையை உடையது. போரும் காதலும் மாறி மாறி இடம்பெறினும் போரே முதன்மை இடம்பெறுகிறது. பல வகையான மெய்ப்பாடுகளையும் உளப்பாடுகளையும் ஒருங்கே தீட்டும் திறனிலும் கவிதை அகலத்திலும் உயர்விலும் ஹோமர் உலகின் ஒப்புரவுயர்த்த முதற் கவிஞனான ஷேக்ஸ்பியர், சாந்தே, காளிதாசன், இளங்கோ முதலிய புலவர்களிடையேயும் சிறப்பு மிக்கவராக கருதப்படுகிறார் என கூறுவார் பன்மொழி புலவர் அப்பாத்துரையார். ஹோமருக்கு பின் முற்காலத்தில் சைமினிடிபஸ், பிண்டார் முதலிய உள்ளுணர்வு கவிஞர்கள் லிரிக்ஸ் போயட்ஸ் தோன்றினர். இவர்கள் யாழில் ஹாப்ஸ் வைத்து பாடத்தக்க இனிய பாடல்கள் இயற்றினர். முன்னவர் பாக்கள் களியும் அவலச்சுவையும் மிக்க இரங்கற்பாக்கள், பின்னவர் பாக்கள் விழாக்காலங்களில் தேவர் பெருஞ்செயல்கள், வீரர் வீரம் ஆகியவற்றை பாடும் வீரப்பாடல்கள். இவை ஆடற்பாடல்கள் ஓட்ஸ் என பெயர் பெற்றன. இரண்டாவது பகுதியான பொற்காலத்தில் நாடகங்கள், வரலாறுகள், பேருரைகள், மெய்விளக்க நூல்கள் ஆகியவை தழைத்தோங்கின. கிரேக்க நாடகம் அந்நாட்டின் குறிஞ்சிநில தெய்வமாகிய டயானிசியஸ் தானாகவே ஒரு தலைவன் மீது வெறிகுண்டு தன் பீடும் பெருஞ்செயலும் கூறி ஆடுவான். பின்னாளில் ஆடுவோனான தலைவனுடன் பாடகர் குழு கோரஸ் அமைந்தது. அதில் ஒருவன் தலைவனுடன் பேசலானான். பின் வேறுபலர் சேர்ந்து நாடகமாடினர். கிட்டத்தட்ட இதே முறையில் தமிழ்நாட்டில் தோன்றியதே சாக்கையர் கூத்து என்ற பழந்தமிழ் நாடகம். இது இன்றும் மலையாள நாட்டில் நடைபெறுகிறது. கிரேக்க நாடகம் வீறு நாடகம் என்றும் களி நாடகம் என்றும் இருவகைகளாய் இருந்தது. பின்னது மக்கள் வாழ்க்கை குறைகளை ஏளனம் செய்து நகை இன்பமும் சீர்திருத்த பயனும் ஒருங்கே தருவது. வீறு நாடகத்தில் ஈங்கிலீசஸ், சோபாக்லிஸ், யூப்ரிட்டிஸ் ஆகிய மூவர் முதன்மையுடையவர். கிரேக்கர் சமய நம்பிக்கை ஆழ்ந்து தன்னம்பிக்கையற்று நின்ற நிலையில் இங்கிலீஷ் கூறுகிறார். அவர் நாடகங்கள் உணர்ச்சி மிக்கவை, காண்பவருக்கு அச்சம், வியப்பு, பெருமிதம் தோற்றுவிப்பவை. ஆனால் தேவர்களே அதில் பேரிடம் பெற்றனர். அவர் மாந்தரிடம் பழிக்கு பழி வாங்குவர். அவர் சிறுபிழைக்கும் பெருந்தண்டனை இருப்பர். இங்கிலீஷ் நாடகங்கள் பெரும்பாலும் முக்கோப்பு நாற்கோப்பாக கோர்க்கப்பட்டவை. அதாவது சிலப்பதிகார மணிமேகலை இரண்டு ஒரு சேர தொடர்கதை கூறுவது போல 3-4 நாடகங்கள் ஒரு சேர தொடர் நிகழ்ச்சிகளை கூறும் என கூறுவார் பன்மொழி புலவர் அவர்கள்.
சோபாக்லீசஸ் தேவர் செயல் விடுத்து மக்கள் பணியை விளக்குவர். இவர் நாடகங்கள் ஷேக்ஸ்பியர்ஸ் நாடகங்களில் கூட காணுவதற்கு அரிய கட்டமைப்பு உடையவை. மக்கட் பண்போவியத்தில் அவருடைய அரசன் இடிப்சஸ், அந்திகோனே, வீரன் அசாக்ஸ் ஆகியவர் சித்திரங்கள் உள்ள உலக இலக்கியத்தில் அழியா இடம்பெற்றவை. ஈடிப்சஸ் அரசன், அந்திகோனே என்பவை அவரின் சிறந்த நாடகங்கள் என்பது அப்பாத்துரையாரின் கருத்து. அக்கால அரசியல் நிகழ்ச்சிகளையும் வாழ்க்கை கூறுகளையும் எள்ளி நகையாடியவர் அரிஸ்டோபானிஸ். கலிநாடகத்தில் ஒப்புயர் பெற்ற கலைஞர். இவர் நூல்களில் முந்தியவற்றில் வசையின் கொடுங்கோன்மை மிகுதி. இவரது நாடகங்கள் தவளைகள், பறவைகள் என்ற ஏளன பெயர் கொண்டவை. பெருமித நாடக கவிஞர்களான இங்கிலீஷ், சோபாக்லிஸ் ஆகிய தம் தோழர்களை கூட இவர் நகையாடி எழுதியிருப்பதாக அப்பாத்துரையார் குறிப்பிட்டுள்ளார். உரைநடையின் வரலாறு காலத்திலும் சிறப்பிலும் முதலிடம் பெற்று ஹெரோடோட்டஸ், துசிடைசஸ், செலோஃபான் ஆகியோர் கிரேக்க வரலாற்று கலைக்களஞ்சியங்களாக போற்றப்பட்டனர். முதலவர் இங்கிலீஷை போல் விதியில் நம்பிக்கை மிக்கவர். பழங்கதை புராணங்களை இவர் வரலாற்றுடன் குழப்பாது கூறியவர். எனினும் துசிடியஸ் தம் காலப்போர் முதலியவற்றை காரண காரிய தொடர்புடன் கூறிய முதல் அறிஞர்.
கொஞ்சம் சுருக்கமாக சொல்லி முடிச்சிருங்க.
இத்தனை சிறப்புடைய இந்த பிளாட்டோ அடுத்தாப்புல பிளாட்டோ பேரறிஞர் உலக கிரேக்க நாடு தந்த முப்பெருமானிகளை சாக்ரடீஸ், பிளாட்டோ, அரிஸ்டாட்டில் என்போர். இவர்களுள் காலத்தால் மூத்தவர் சாக்ரடீஸ், இவரது மாணவர் பிளாட்டோ. இப்படிப்பட்ட சிறப்புமிக்க இந்த மொழி எவ்வாறாக சாய்ந்தது என்று பார்க்கும் பொழுது கிரேக்கம் பாருங்கள். வாணிகத்தில் நாடு பிடிப்பதில் மிகுந்த ஆர்வம் கொண்ட இம்மக்கள் தங்கள் மொழியை உலகளாவிய அளவில் வளர்க்கவில்லை. ஒன்று, கற்றோரும் அரசியல் உயர்வதை கொண்டோரிடமே மொழியின் இலக்கிய பயிற்சியும் படைப்பும் காணப்பட்டது. கீழ்த்தட்டு மக்களின் இலக்கியங்கள் அரசவையின் அங்கீகாரத்தை எளிதில் பெற முடியவில்லை. இலக்கியம் காட்டும் வாழ்வியலுக்கும் நடைமுறை வாழ்வியலுக்கும் பெரிதும் வேறுபாடுகள் இருந்தன. கிரேக்க பெருங்காவியங்கள் காட்டும் பாத்திரங்கள், குறிப்பாக யூலிசியஸ் பாத்திரம் அதீத கற்பனை கொண்டதாக அமைந்திருந்தது. அதுவே அதாவது தமிழில் புராண இலக்கியங்கள் பாத்திரப்படைப்புகள் போன்று கிரேக்க காவிய பாத்திரங்கள் வழங்கின. ஆகையால் அவை வாழ்வியல் நடைமுறைக்கு ஏற்புடையதாக அமையவில்லை. ஐரோப்பா என்ற ஒருங்கிணைந்த நிலப்பரப்பை சுட்டும் சொல் வழக்கிற்கு வருவதற்கு முன்னரே கிரேக்க மொழி செம்மொழியாய் நாகரிகத்திலும் பண்பாட்டிலும் உயர்ந்து நின்றது. ஆயின் ஸ்பெயின், பிரான்ஸ், போர்ச்சுகல் போன்ற கடல் சார்ந்த நாடுகள், ஜெர்மன், போலந்து, ஸ்வீடன் போன்ற மத்திய ஐரோப்பிய நாடுகள் பழமை சார்ந்த கிரேக்க மொழியை புறந்தள்ளிவிட்டன. ஒரு காலகட்டத்தில் பேரரசாக உலகளாவிய அளவில் விளங்கினாலும் மிகச் சிறிய நிலப்பரப்பை கொண்ட கிரீஸ் பிற்காலத்தில் புவியியல் வரைபடத்தில் ஒரு புள்ளியாக இன்றளவும் விளங்கி வருவதை காண முடிகிறது. இது இவ்வாறாக அந்த கிரேக்க மொழி தன்னுடைய நிலையிலிருந்து மாறுபட்டதை சொல்லி, பின்னாடி இந்த Tamil எவ்வாறாக நிலை பெற்றிருப்பது அதற்கான ஒரு சில காரணங்களை மட்டும் சொல்லியிருக்கிறேன். அதை சொல்லி நிறைவு செய்து கொள்கிறேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சொல்ல போறீங்களா?
இந்த இல்லை சார், நாலே 4 பாயிண்ட் 4 பாயிண்ட்.
சுருக்கமாக சொல்லி.
Tamil மொழி இரவாத்தன்மையோடு விளங்குவதற்கான காரணம் Tamil மொழி செவ்விய கட்டுமானத்தோடு இலக்கண அரணை பெற்றுள்ளமை. தமிழர் கண்ட இலக்கியமாகிய தொல்காப்பியம் மொழிக்கான எழுத்து சொல் ஆகியவற்றுக்கு மட்டும் இலக்கணம் கூறாது மக்கள் வாழ்வியலுக்கும் தேவையான பொருள் இலக்கணமும் கண்டவை. வாழ்க்கைக்கு அடிப்படையான காதல் உணர்வு அன்பின் ஐந்திணை என்ற வகையில் மாண்புடைய நெறியாக போற்றப்படுதல். நாட்டுணர்வு, மொழியுணர்வு, மொழி வல்லாரால் தாய்ப்பாலென சமூகத்திற்கு ஊட்டப்பட்டமை. சமூக நேர்மை, மனித நேயம், மன்னிய இயல்பு சார்ந்த வாழ்க்கை முறை போன்றவற்றை அகம்புறம் என்ற இருவரும் பிரிவில் அமைத்து அதனை ஊர்நூல் இழையாக கொண்ட சங்க இலக்கியங்கள் தனித்து விளங்கியமை பின்னப்பட்டமை. மக்கள் மன்றத்தில் வழங்கும் வழக்கு மொழியை, பேச்சு மொழியை புறந்தள்ளாது இலக்கிய வல்லுநர்கள் தங்கள் படைப்பில் குறிப்பாக சங்க இலக்கியத்தில் பரவலாக பயன்படுத்தியமை. மொழி என்பது